கூட இருக்கிறார். அநேக பேர் எனக்கு தெரியாத ஜனங்கள் இன்னும் நம்ம ரிலேஷன்ல கூட பார்த்தீங்கன்னா இன்னும் அநேக பேர் வந்து இயேசுனா அவர் வார்த்தை தெரிந்தாலும் அவரை பத்தி எதுவுமே தெரியாது இருக்கிறாங்க. இன்னும் நம்ம எழும்பணும். அநேக பேருக்கு வந்து சாட்சிகளை நம்ம சொல்லணும், நம்ம பலப்படுத்தணும். நான் சில நேரங்களில் நம்ம பார்த்தீங்கன்னா எதனா ஒரு சின்ன பிரச்சனை இல்லைன்னா நம்ம பார்த்தீங்கன்னா ரொம்ப மனம் உடைஞ்சு போயிடுவேன். ஆனால் ஆண்டவருக்குள்ள நான் வர சொல்ல பார்த்தீங்கன்னா ரொம்ப என்னை பலப்படுத்துகிறேன். எனக்கு 2 பிள்ளைகளுக்கு நான் வந்து மேரேஜ் ஆகி வர சொல்ல என்னுடைய அக்காவுக்கு வந்து குழந்தை இல்லை. ஆனால் அவங்க வந்து ஹாஸ்பிட்டல் மூலமாக பார்த்து குழந்தை பெற்று. எனக்கு அந்த மாதிரி சில பிரச்சனைகள் இருந்துச்சு. அப்போ என்னுடைய பாட்டி சொன்னாங்க, காசு இருக்குது அதனால அவங்க ஹாஸ்பிட்டல் மூலமாக பார்த்துக்கினாங்க, நீ என்ன பண்ணுவ, உன்னை வீட்டை விட்டு துரத்திடுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா வந்து மேரேஜ் ஆகி 3 மாசத்துலேயே பார்த்தீங்கன்னா எனக்கு ஆண்டவர் ஒரு பெண் பிள்ளையை கொடுத்தாங்க. கொடுத்தாங்கன்னா உடனே ஒரு 6 மாசத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு 7 மாசம் ஆயிருக்கும். உடனே ஒரு இன்னொரு பிள்ளையை வந்து ஆண்டவர் எனக்கு கொடுத்தாங்க.
விரலை அணி
ஆனா சில பேர் சொன்னாங்க, உடனே குழந்தை வருது வேண்டாம் அப்படின்னு சில பேர் சொன்னாங்க.
நிதின் எங்க இருக்காங்க? சத்தி நிதின் அவனை கூட்டு வாங்க.
ஆனா ஆண்டவர் அந்த நேரத்துல அண்ணாக்கள் மூலமா எங்களுக்கு வந்து ஒரு ஞானத்தை கொடுத்தாரு. இது வந்து கர்த்தர் கொடுத்த பிள்ளை, இதை நீ ஒரு நாளும் கழிக்க கூடாது, அந்த பாவத்தை நீங்க செய்யாதீங்கன்னாங்க. ஆண்டவர் எனக்கு வந்து 2 பிள்ளைகளை வந்து சாட்சியா கொடுத்திருக்கிறாரு. ஆனா எனக்கு வந்து சில பிரச்சனை இல்லை, உங்களுக்கு வந்து குழந்தை பிறக்காது எங்க வீட்லயே சொல்லி இருக்கிறாங்க. ஆனா பாத்தீங்கன்னா உடனே உடனே 2 பிள்ளையை கொடுத்து சாட்சியா நிற்க வச்சு, காசு பணம் இருந்தா மட்டும் போதாது, நம்மளோட கூட இன்னொரு ஆண்டவர் இருக்கணும். முதல்ல ஏன்னா ஆண்டவர் இருந்தா நம்ம நினைக்கிறதுக்கும் நம்ம மேலாய் வந்து நம்ம வாழ்க்கையில வந்து ஆசீர்வாதங்களையும் அற்புதங்களையும் அவர் செய்கிறார். உங்களோட ஒரு ராஜ்யத்தின் நீதியும் தேடுங்கள், அப்போது எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் அவர் சொல்லிட்டு அந்த வசனத்தைப்படி எனக்கு எல்லாத்தையும் ஆண்டவர் நிறைவாத இன்னமும் நடத்தி கொண்டு எனக்கு எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் வந்து ஆண்டவர் என்னை மன உறுதியோட பலத்தோட வைத்து கொண்டிருக்கிறார். நிறைய பிரச்சனை நான் இறந்து போடலாம்னு நினைச்சிருக்கிறேன். ஆனா அந்த நேரங்களில் கூட இந்த ஜாமக்கார ஜபகுனால என்னை பலப்படுத்தி அந்த வார்த்தைகள் பேச பேச நமக்குள்ளே ஒரு பலன் உண்டாகுது. அந்த நேரத்துல ஆண்டவர் அந்த நேரத்துல நம்மளோட கூட பேசுகிறார். அதனால எல்லோரும் அதை பின்பற்றுங்க. எந்த வேலையில கர்த்தருடைய இன்னும் அநேக பேருக்கு வந்து பலனா இருக்குது. அதை உங்களுக்கு தயவு சாப்பிட்டாச்சு. அதனால ஹாஸ்பிட்டலில் கூட சேர்த்து வச்சு மூச்சு விட கூட அந்த பிள்ளைங்க வந்து கஷ்டமா இருக்கும். அதுக்காக நாங்கள் சரி ஹாஸ்பிட்டலே இருக்க முடியாதுன்னு அதுக்காக ஒரு மிஷின் கூட நாங்கள் வாங்கி வச்சுட்டு அந்த சளி பிடிக்க நேரத்தெல்லாம் அந்த மிஷின் வச்சு வச்சு நாங்கள் அந்த பிள்ளை இப்படியே நினச்சிட்டு என்னடா அந்த பிள்ளைக்கு நம்ம இப்படி இதே வாழ்க்கை முழுவதும் அந்த மிஷின்லேயே அந்த பிள்ளைக்கு காலத்து ஓடிடுமான்னு நான் நினச்சிருக்கிறேன். ஆனால் அந்த மிஷினை எடுத்து போட்டோம். அதுலேருந்து அந்த பிள்ளைகளுக்கு நாங்கள் கர்த்தரை நம்பி அதை கொடுத்தோம். ஆனால் அதுலேருந்து அந்த பிள்ளைக்கு பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனையே வரல.
ஆமென்.
ஆண்டவரை நம்பணும், அவரை விசுவாசினால செய்ய முடியாத காரியம்ன்றது ஒன்றுமே இல்லை. நான் வந்து இந்த பிள்ளைகள் மூலம் நான் வந்து கற்றுக்கொண்டேன். இதனால் அநேக பேருக்கு நான் சொல்றேன், ஆண்டவர் முதலாவது நம்புங்க, ஆண்டவரை விசுவாசி. அவரால் கூட செய்ய முடியாத ஒரு காரியங்களும் இல்லை. எண்ணி முடியாத அதிசயங்கள் நம்ம வாழ்க்கையில் இன்னுமா செய்வார். முதலாவது அவருடைய ராஜ்யத்தை தேடும்படியாக உங்களுடைய ஊழியத்துல தயவாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. இந்த வாய்ப்பு கொடுத்ததாக நன்றி சொல்கிறேன்.
எல்லா கரங்களை தட்டி ஒரு பிள்ளையை கலைச்சணும்னு சொன்னாங்கல்ல, யாரும் இல்லை. நடிக்கிறார் பாருங்க, எங்க சபையினுடைய முக்கியமான ஊழியக்காரர் அவரு. மெசேஜ் கொடுத்தா அவர் வந்து பக்கத்தில் உட்காந்துப்பார். ஏன் இதை சொல்றேன்னா, என்கிட்ட அந்த விஷயத்தை தம்பி சக்தி கொண்டு வராப்புல, நான் இந்த மாதிரி விஷயம் தம்பி கூட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பேசுகிறோம். அப்போ ஆவியானவர் பேசுறாரு, இதை அப்படியே வை, கலைக்கெல்லாம் போகாத. ஒரு ஆண் பிள்ளை ஆண்டு என்ன பண்ணுவார், நிச்சயமா தருவேன் வாக்கு பண்றாரு. நான் ஆற்றுல ஜெபம் பண்ணிட்டு நாங்கள் வந்துட்டோம். காலம் கழிஞ்ச பிறகு ஒரு நாள் சக்தி கேட்குறாப்புல.